வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் பல்வேறு பொதுப்பணிகள், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், சாலை போடுதல் மற்றும் கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது அறுவடையை பொறுத்த வரைக்கும் நிலக்கடலை, மஞ்சள், உளுந்து, மரவள்ளி போன்ற பயிர்கள் அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிலக்கடலை அறுவடை தமிழ்நாடு முழுவதுமே பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவு தென் மாவட்டங்களில் பரவலாக இருக்கிறது. காற்று சுழற்சியின் காரணமாக டெல்டா மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்களில் பெய் பெய்திருக்கிறது. இன்றைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கு உடுமலைப்பேட்டை முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் நெகமம் இருபது மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் பொழிந்திருக்கிற நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்தாலும் மழைப்பொழிவு பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும், அருகிலே பெரிய அளவிலே ஒதுக்கி இருக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே கிடைக்கப்பெறும். முதல் வாரத்தில் கூடுதல் பரப்பில் அக்னி நட்சத்திரம் தொடங்கி இருக்கிற நிலையில் வெயிலுக்கு பின் இடிமழை பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. ஆக அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய நாட்களிலே நாளுக்கு நாள் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வெயிலுக்கு பின் தான் மழை. நனைத்தாலும் அன்றைய தினம் முற்பகலில் அடிக்கக்கூடிய வெயில் காய வைத்துவிடும். இருந்தாலும் பெய்யும் மழை வலுத்த மழையாக இருக்கும். நேற்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் ஏழு எட்டு சென்டிமீட்டர் வரைக்குமே பொழிந்திருக்கு. இப்படி பெய்யும் இடத்துல வலுத்தும் அருகே ஒதுக்கியும் இருக்கும். ஆக அறுவடை விவசாயிகள் தங்களுடைய அறிவு அறுவடை தானியங்களை அறுவடை செய்து பக்குவப்படுத்திட விரைந்து செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மழைப்பொழிவு வெயிலுக்கு பின் மதியம் ஆங்காங்கே தொடங்கி மாலையில் கட் சற்று பரவலாக பெய்து மேற்கு நோக்கி நகரும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும், இருபத்தி எட்டிலிருந்து கடலூர் உள்ளிட்ட அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், மே முதல் வாரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும், குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவையும் முதல் வாரத்தில் கொடுக்க போகுது. ஆக மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் பெய்யக்கூடிய நேரத்திலும் கூடுதலாகும் என்பதனால் வெயிலுக்கு பின் வந்தாலும் வலுத்த பலத்த மழை இருக்கும். வரக்கூடிய நாட்களில் ஒதுக்குதலுடன் இருக்கும். ஒதுக்கி இருந்தால் அறுவடை விவசாயிகளுக்கு அதிர்ஷ்டம். ஒதுக்காமல் படிப்படியாக பரவலாவதற்கும் வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து அறுவடையை விரைந்து முடித்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக உலர்த்துதல். உலர்த்துதல் இதே தான். மதியம் வந்துவிட்டால் டெல்டா உட்பட தென் மாவட்டங்கள் கண்டிப்பாக இடி மின்னலுடன் காற்றுடன், சில இடங்களில் வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்திருக்கும். அந்த இடத்தை நிரப்புவதற்காக காற்று ஓடோடி வரும். காற்றோட மழை இருக்கும். கடந்த சில நாட்களாக பெய்யும் மழை எல்லாமே காற்று இருக்குது. காற்றுடன் மழை இருக்கும், இடி மின்னலுடன் இருக்கும். மதியம் தொடங்கி மாலை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கும். முன்னிரவில் கேரளா எல்லையோரத்திற்கு சென்று தீவிரமடையும். கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கையிலிருந்தும் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி மற்றும் தென்கடலோர பகுதியை ஒட்டியும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், அறுவடை அனைத்து பணிகளுக்குமே தினசரி மதியத்திற்கு மேல் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்க சாதகம் இருக்கிற இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விரைந்து அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் அனைத்தையும் செய்ய வேண்டும். ஆனால் மதியத்திற்கு மேலே தான் மழை. மதியம் தொடக்கம் மாலை தீவிரம் இரவு வரைக்கும் தொடரும். ஆனால் எங்கே பெய்தாலும் அரை மணி நேரம்தான், அடுத்தடுத்த ஊர்களுக்கு நகர்ந்துவிடும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள். செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் கயத்தாறு மற்றும் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி போன்ற பகுதிகளிலிருந்து செங்கல் சூளை தொடர்பாக வினாக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதே போல் திருக்காட்டுப்பள்ளி போன்ற பகுதிகளுக்கும் இனிமேல் திருக்காட்டுப்பள்ளிக்கும் மழை வரும். ஏற்கனவே கயத்தாறில் தினசரி மழை, ஒரு நாள் இல்லைன்னா கூட அருகிலே பெய்து விடுகிறது. கயத்தாறு அருகே, கோவில்பட்டியில் தினசரி மழை. ஆக இப்படி அருகிலே மழை இருக்கிற காரணத்தினால, இன்னும் மழைப்பொழிவு பரவலாக போகிற காரணத்தினால உங்களுடைய பணிகளுக்கு நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் முதல் வாரத்தில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்க்கலாம் ஒதுக்கி ஒதுக்கி.
அதேபோல் உப்பள பணிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பொழிவு பல நாட்களாகவே. உப்பள பகுதிகளுக்கு பெரிய பாதிப்பு இல்லைன்னா கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழை. இந்த மழைப்பொழிவு உப்பள பகுதிகளுக்கும் வந்து கொடுக்கும். உப்பள பகுதிகளுக்கு கொடுத்திருந்தாலும் ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே இது வரைக்கும் பெய்யல. சில இடங்களில் பெய்தாலும் உப்பளத்துக்கு அருகே அதிகமாக பெய்திருக்கு. உப்பளத்தை பாதிக்கலை இது வரைக்கும். இருந்தாலும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால உப்பள பகுதிகள் தூத்துக்குடி முன்னெச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக வேதாரண்யம் உள்ளிட்ட அகசியம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. நேற்றைக்கு திருத்துறைப்பூண்டி, தேவூர் போன்ற பகுதிகளில் மழை. இன்றைக்கு டெல்டாவின் பிற பகுதிகளில் ஆங்காங்கே கொடுத்தாலும் வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் பாதிக்கிற மழை தெரியல. இருந்தாலும் சற்று கனமழை, மிதமான மழை, லேசான மழை தெரிகிறது. இப்படி மரக்காணம் பகுதிகளுக்கு மே முதல் வாரத்திலையும் பழவேற்காடு பகுதிகளுக்கு முதல் வாரத்தில் ஒரு இரு நாளும் இருக்கும். ஆக மே மாத இரண்டாவது வாரத்திலிருந்து காற்று சுழற்சி தாழ்வு நிலை வர இருக்கிறது. முதல் வாரத்தில் கிழக்கு காற்று காற்று சுழற்சி, இரண்டாவது வாரத்தில் தாழ்வு நிலை வரலாம். ஆக இப்படி மேல ஏப்ரலை விட கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு உப்பள பணிகள் மற்றும் அனைத்து பொதுப்பணிகள் எல்லாவற்றையுமே திட்டமிட்டு கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நேற்றை விட இன்றைக்கு பரப்பில் கூடும் மழை வெயிலுக்கு பிறகுதான் படிப்படியாக வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி வரை கூடி இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு பரவலாகும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். மாவட்டத்தில் பல பகுதிகளை ஒதுக்கி ஒதுக்கி இடத்துல அடுத்தடுத்த நாட்கள் பொழியும். ஆகவே மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும் என்பதை நினைவில் கொண்டு அனைத்து பணிகளும் திட்டமிட்டு கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். வானிலை மாறுதல் அப்டேட் சரிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.